நான் வரும்போது அப்படியே சொல்லிட்டு வந்தேன், கிளம்பியா கிளம்பு, எனக்கு ஒரு டம்ளர் அரிசி சோறு வச்சு.
ஆமா, முக்கா புடி அரிசி மித்திரமா எவ்வளவு மிச்சம் தெரியுமா? முக்கா புடி அரிசிக்கு தண்ணி மிச்சம், கேஸ் மிச்சம், பருப்பு மிச்சம், காய் மிச்சம், எண்ணெய் மிச்சம், செய்யற வேலை மிச்சம். நீ வேற தடையே கிடையாது. இவ்வளவு நேரம் எதுக்கு சொன்ன? பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சோன்னா ரைட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சிருக்க வேண்டாமா?
கொஞ்ச நேரம் உபதேசம் கேட்கட்டும்.
கொஞ்ச நேரம் உபதேசம் கேட்டுவீங்க என்ன வீட்டுல போய் அந்த மாட்டுல எனக்கு எப்படித்தான் வருது, நான் திட்டி கொடுவேன் பாத்துக்கோ. தெளிவா சொல்லணும்ப்பா.
நான் அதான் சொல்லல.
வாரன்னா வாங்க. நம்ம ஊரு மாரியம்மா கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ போயிட்டு வர்றது மாதிரி வர்றதா இருந்தா வேண்டாம், அது வேஸ்ட். இவ்வளவு தூரம் போய் அலைஞ்சு வர்றதுக்கே வேஸ்ட். வந்தீங்களா ஒரு அரைப்பொழுதாவது அந்த இடத்துல இருந்து நீ உபதேசம் கேளு, கேட்காம நாசமா போ, அது வேற விஷயம். உன் மனக்குறைய அந்த இடத்துல உட்காந்து கொட்டி தீக்கிறதுக்காக நேரம் வேணும் இல்லையா? இப்போ நான் கேட்கிறேன், ரைட்டு, கோச்சிட கூடாதுமா. இப்ப வந்தீங்க, இப்ப உங்க கஷ்டத்தை என்னத்தை சொல்லி நீங்க தீர்த்துட்டீங்க, இப்ப கிளம்புறீங்க, எனக்கு சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க எல்லாரும் ஒண்ணும் அப்படியே எப்படி சொல்றது, அது ஆண்டாள் தெருவில் ஐயமார் தெருவில் கூட ஒண்ணும் சுகமா வாழ போறது கிடையாது. அங்கேயும் 4 பிரச்சனை இருக்கும், சரியா? இப்படி அப்படியே ஆண்டாள் கோயில் இருக்கிற ஐயமார் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? அப்புறம் என்ன அந்த போகணும்னு இப்ப போய் என்ன சாதிக்க போறீங்க அதை சொல்லுங்க. அவசரம்
பாப்பா
வேற யாரும் இல்லையா?
ஆமா, கூட்டு வருவாங்க.
இருக்கு இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லுதாயி.
இருக்காங்க சாமி, ஆனா அவங்க யாருக்கும் சொல்லலை. திடீர்னு கிளம்புவாங்க அப்படின்னு.
போன் இருக்குல்ல, சொல்லு.
பாப்பா பேரு வேற.
இங்க பாரு.
எப்பா நீ 5 மணி போயிடலாம் இப்போ நீங்க சொல்லு. ஆமா, உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லு.
நான் அதைத்தான் சொல்றேன். அது இங்க வந்தா பதட்டத்தோட வந்தீங்கன்னா நீ வர்றது பிரயோசனம் இல்லை, வர வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன்.
அது முழுமையான ஒரு இது கிடைக்கணும்.
இப்ப நீ வந்தப்பா, இப்ப கிளம்புற, என்ன தெரிஞ்சுக்கிட்ட? ஒரு வார்த்தை சொல்லு. உன் வீட்லயே கேக்குறாங்க, நேற்று இங்க இருந்து பஸ் ஏறி அங்க போயிட்டு வந்தி என்ன அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவ? சொல்லு, சொல்லுமா. அப்புறம் இதுதான் சொல்றோம். இங்க கூட்டம் வராத காரணம் என்ன தெரியுமா? நீ எதிர்பார்த்து வந்தது மாதிரி இங்க கூட்டம் இல்லைன்னு நீ நினைச்சுக்கிட்டதும் எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
நாங்க இந்த கண்டிஷனோட நடத்துறோம். இது ஆண்டி மடம் கிடையாது, ஆலய வழிபாட்டு தலம் கிடையாது. ஆலய வழிபாடுனா தெரியுமா? தெரியுமா தெரியாதா? அங்க வரு ஆலயம்னா தெரியுமா?
கோயில்
கேள்விப்பட்டிருக்கான். இப்படி குழந்தைய வச்சு என்ன செய்ய?
போனோம் வாரம் வந்துருக்கோம்ல, அதுதான் ஆலய வழிபாடு.
சரியா? ஆலயம்ங்கிறது கோயில். உனக்கு அப்படித்தான் சொல்லணும். கோயில் வழிபாட்டு தலம்னு தான் சொல்லணும். கோயில்ல எப்படி நீ போய் சாமி கும்பிட்டு வரையோ செய்யறது மாதிரியோ இங்கே இருக்க முடியாது. அப்ப நீ வந்த உடனே போனா அது கூட சேர்ந்தது தானே இதுவும் ஆயிரும். சரியா? இங்க வந்து சிவ சித்தாந்தம் சித்தர்களுடைய நிலைப்பாட்டுல இங்க நம்ம வணங்கக்கூடிய இடம் இது. வாரவங்களுடைய நிலையை அறிஞ்சு அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்து, என்ன உனக்கு ஆலயமே என்னன்னு தெரியாதுங்கிறப்ப கர்மா பத்தி பேசினா உனக்கு என்ன தெரியும் பாவம் இல்லையா? கர்மா பத்தி பேசினா யாருக்குமே பெருசா தெரியாது. அது என்ன அப்படி ஒண்ணு இருக்கான்னு கேட்கிற இடத்துல இருக்கிறோம் நம்ம. இதெல்லாம் தெரிஞ்சு உன்னுடைய சூழ்நிலையை தெரிஞ்சு எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்தா நிரந்தரமா பயணம் பண்ணா அதுக்கான ஒரு தீர்வை கண்டறிகிற இடம் இது. அதனாலதான் என்ன சொல்றேன்னா, குறைஞ்சபட்சம் வந்தா ஒரு 2 பூசைக்கு இருந்து போறது மாதிரி வாங்க. இதுக்கு இடையில இந்த மாதிரி இப்ப நாலு கால் ஜீவன் குலைச்சது மாதிரி குலைக்கிறேன் இல்லையா, இது உன் காதுல கேட்கும் போது நீ எல்லாம் கேட்கலன்னா கூட ஏதோ ஒண்ணு ரெண்டு வார்த்தை உனக்கு பிடிச்ச வார்த்தை அதுல வரும் இல்லையா? உனக்கு ஆறுதலான வார்த்தைகள் ஏதாவது வரும் இல்லையா? வருமா வராதா? புரிஞ்சதா? அதை எடுத்துக்கிட்டு போகலாம். அப்ப போகும்போது உன் வீட்டுல கேட்கறாங்கன்னு வச்சுக்கோயேன், எல்லாம் சொல்ல தெரியலனாலும் உனக்கு பிடிச்ச வார்த்தை அந்த 2 வார்த்தை இருக்கு, அதை மாத்திரம் சொல்லுவேன். இப்படி சொன்னாங்க, எனக்கு அது வந்து ஆறுதலா இருந்துச்சு, ஒரு சந்தோஷமா இருந்துச்சு, அது சொல்ல முடியும். இப்ப போய் என்ன சொல்லுவேன்? நம்ம சாமியையே கும்பிடுறதெல்லாம் சரியில்லைன்னு அந்த சாமியார் சொன்னார் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்ப இது வரைக்கும் அதைத்தான் நடத்திருக்கேன் இல்லையா? நம்ம கும்பிடுறதெல்லாம் கும்பிடுறதே கிடையாதா, நம்ம ஏமாத்துறோமா அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லுவேன். உங்க வீட்டுக்காரரா இல்ல உங்க மாமனாரோ இல்ல யாரோ ஒருத்தர், அது எந்த பையன் சொன்னா, அவங்க அடுத்த கேள்வி அப்படிதான் கேட்பாங்க. அந்த சாமியார்ல அவங்க அது எந்த பையன் சொன்னா அப்படி இப்படி சொல்ற இடத்துக்கு நீங்க எதுக்கு போயிட்டு வந்தீங்க? முடிஞ்சு வச்சா அடுத்து நீ வாரம்னா கூட அனுப்ப மாட்டாங்க. புரியுதா? இதெல்லாம் இருக்கு. வர்றீங்கன்னா சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்க, எல்லார் வீட்லயும் குழந்தைங்க இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இந்த மாதிரி போயிட்டு வர எனக்கு ஒரு நாளைக்கு பாப்பாவை போய் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துருங்க, வீட்டுல வச்சுக்கோங்க, நாங்க கொஞ்சம் வர முன்ன பின்ன ஆயிரும். அப்படிதான் வரணும். அப்படி வந்தாதான் நீங்க வந்து எப்படி சொல்றது, நீங்க எதை நோக்கி வர்றீங்களோ அது உங்களுக்கு சாத்தியப்படும், இல்லைன்னா வராது, சாத்தியம் இல்லை.
இங்க நீங்க வந்துட்டீங்கிறதுக்காக ஆறுதலுக்காக ஒரு விஷயத்த பேசுறதோ, புரியுதா? அப்படி எல்லாம் நாங்க இங்க பண்ண மாட்டோம். நடைமுறை ஏதோ அதுதான். புரிஞ்சதா? நிறைய உங்களை ஆறுதல் படுத்தணும்னு நிறைய சொல்லி அனுப்பலாம். நல்லா சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்கன்னு புகழாரம் சூட்டிட்டு போறது மாதிரி பேசிடலாம். ஆனா அங்க பின்னாடி நடக்கணும்ல, முடியாது இல்லையா? அதனால அந்த மாதிரி வார்த்தைகளை நாங்க உதிர்க்கவே மாட்டோம். ஏன்னா இந்த பரதேசியை பொறுத்தளவுல எங்க குருநாதர் எங்களுக்கு அப்படித்தான் கத்து கொடுத்துருக்காரு. எந்த காரணத்தை கொண்டும் எதிரில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கைக்கு உகந்த வார்த்தையை மாத்திரம்தான் பேச எடுத்து உரைக்கணுமே தவிர தற்காலிக தீர்வு, தற்காலிக நம்பிக்கைக்கு நம்ம கிட்ட பேச்சுக்கு இடமே இல்லை. புரியுதா? அதைத்தான் நீங்க வழிமுறையில நடத்தணும், அதைத்தான் கொண்டுட்டு போகணும்னு தான் இந்த பிரதேசிக்கு எங்க குருநாதர் கத்து கொடுத்துருக்கிறது அப்படித்தான். சரியா? அப்படிதான் இந்த 21 வருஷம் 22 வருஷம் ஆக இந்த 20 கார்த்திகை முடிஞ்சிருச்சுன்னா 22 வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்படித்தான் நாங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரியா? அதுக்காக போகணும்னா நான் யாரும் வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன். அது முதல்லயாவது கொஞ்சம் கண்டிஷன் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் சொல்ல போனா இப்போ ஓராண்டு காலமா போறாங்களா, ரைட்டு போட்டும், அவ்வளவுதான். எதுக்கு அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு அவங்க ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு என்ன நம்ம ஆராய்ச்சிக்கிட்டு உட்கார நமக்கு வேலையை மிச்சப்படுத்திக்கலாம்ல. இப்ப இந்த குழந்தைகிட்ட ஒரு விஷயத்த நம்ம பேசிட்டேன்னு வச்சுக்கேன், அது 2 நாளைக்கு என்னைய போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த குழந்தை இப்படி பேசிச்சே, இப்படி முறையிட்டுருச்சே, தக்குதி மலை இது நல்லா இருக்க, சும்மாதான் கை வச்சுக்கிட்டு இருந்தாளாம். புரியுதா? அப்படிதான் இருக்கும். அதனால வந்து கிளம்புங்க, நான் வேண்டான்னு சொல்லலை, அது உங்க விருப்பம். என்னப்பா அதுக்காக உங்களை கட்டாயப்படுத்தி உட்கார வச்சா நான் அடுத்து நான் என்ன சொல்றேங்கிறதே உன் மண்டைக்குள்ள போகாது. எப்படி?
அவன் மனசு பூரா வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும்.
ஆமா, அந்த கவனத்திலே இருக்கும். வீட்டுக்கு போகணும், பிள்ளைங்க வந்துருவாங்க, பார்க்க ஆள் இல்லை, பிள்ளைங்க வந்துருவாங்க, பார்க்க ஆள் இல்லைங்கிறத தவிர வேற இங்க இந்த சிந்தனையே வராது. சரியா? அவங்களும் கிளம்புங்க. மணி என்னப்பா ஆகுது?
மணி 2:30.
2:30. கிளம்புங்க. அவங்க ஸ்கூல் 4 மணிக்கு விடுவாங்களா?
4 மணி.